எல்லாருக்கும் நன்றி மக்களே. நான் திரும்ப ரொம்ப நேரம் பேச போகிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க, முடிவோடு தான் உட்காந்துருக்கிறீங்க. ஒரே ஒரு வார்த்தை சொன்னால், கடந்த மாதம் வந்தபோது கிடைத்த அனுபவத்தை விட இந்த மாதம் நிறைந்த அனுபவங்களோடு போகிறேன். நல்லா நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்ட ஒரு இடம் மடத்துக்குளம். அதுக்காண்டி ஒரு கை தட்டிக்குங்க. இங்கே இருக்கிற எல்லாருமே நல்லா சமைக்கிறாங்க. இப்படிலாம் இருந்தால் ஆள் இன்னும் நல்லா குண்டாயிரும். ரெண்டாவது, இந்த மடத்து குளத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாமிகிட்டே சொன்னேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னை மறந்து ரொம்ப நேரம் நான் தூங்கின இடம் மடத்துக்குளம் தான். ரொம்ப நாளாக எனக்கு தூக்கமே இல்லை. நிறையா ஃபுல் நைட் ப்ரேயரு, அது இதுக்கெல்லாம் கார் ஓட்டிகிட்டே போய் நைட்டு பூரா தூங்காமலாம் கிடப்பேன் நிறையா நேரம். ஆனால் இங்கே தான் வந்து இப்படி தூங்கினேன். நல்ல சாப்பாடும் நல்ல தூக்கமும் எங்கே வரும் தெரியுமா? தாய் வீட்டில் தான் வரும். அப்போ மடத்து குளத்தை நான் நினைத்து கொண்டேன், ஒரு தாய் வீடு போல் இருக்கிறதே, சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சி. இப்போ மீண்டும் புகுந்த வீட்டிற்குள் அனுப்ப போகிறீர்கள். நம்ம கிளம்பணுமே இப்பவுமே படம் படம்னு அடிக்குது. இருந்தாலும் நல்ல மக்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வயிறு கியா கியான்னு கத்துனாலும் கூட வாய் மட்டும் அழகாக சிரிக்குது பார்த்தீங்களா? அதான் உங்களுடைய ஸ்ட்ரென்த்து. எல்லா ஊர்லேயும் மயக்கம் வருது, தலை சுற்றுது அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஊரில் மட்டும்தான் சிரித்த முகத்தோட கஷ்டத்தையெல்லாம் பொறுத்து கொள்ளுகிற மகா மக்கள் உட்கார்ந்துருக்கிற ஊர் வந்து இந்த மடத்துக்குளம் தான். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தந்தையை பற்றி பிரதர் ரொம்ப சொல்லிட்டாங்க, அதுக்கெல்லாம் மீறினவர் அவர். இந்த சின்ன வயசுக்குள்ளே இவ்வளவு ஞானம், இவ்வளவு வல்லமை, இவ்வளவு ஆசீர்வாதம். அந்த ரூமில் போய் படுத்தீங்கனாலே தூக்கம் வந்துடும், கனவே வர மாட்டேங்குது. நைட்டு எழுந்திருக்கவே மாட்டேங்கிறேன். படுத்தா படுத்ததான் திடீர்னு ஏதாவது ஃபோன் வந்து தான் என்னைய காலையிலலாம் எழுப்புது. அவ்வளவு ஆசீர்வாதமாக அந்த அறையை அவர் வைத்திருக்கிறார். எனக்கு எத்தனையோ இடங்களில் தங்கி இருந்திருக்கிறேன், எவ்வளவோ இருந்து செஞ்சுருக்கிறேன். ஆனால் தந்தை சொன்ன, அவர் பிரதர் சொன்ன மாதிரி தன்னுடைய அறைக்குள்ளே விட்டு விட்டு கீழே பாய் விரித்து படுத்து கொள்ளுகிற ஒரு பக்குவமான ஒரு குருவானவரை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். 4 ஆண்டுகள் இங்கே இருந்திருக்கிறாரு. அவரை இப்போ தெரியாது நமக்கு. அவர் இந்த பங்கை விட்டு போன பிறகு அந்த இழப்பு நமக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு குருவானவரை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஆண்டவர் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார், கவலைப்படாதீங்க.
அவர் பிரதர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான், மடத்துக்குளம் திருத்தலமாய் மாற வேண்டும். அந்த திருத்தலத்திலே நான் ஒரு நாள் தியானம் கொடுத்து திருப்பலி நிறைவேற்ற வேண்டும். அது நிறைவாக கண்டிப்பாக நடக்கும். ராயப்பர் சின்னப்பருக்கு திருத்தலம் நம்ம தமிழகத்தில் இல்லை. ஏன் அது உருவாகக்கூடாது? உருவாகும். உங்களுடைய தாராள உள்ளமும் உங்களுடைய நிறைந்த மனதும் உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய இறை வார்த்தையின் மீது கொண்ட ஆர்வமும் இதை நிலைநாட்டும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அப்படி நடக்கும்போது எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்னை கூப்பிடுங்க. சரிதானா? கூப்பிடுவீங்களா? பிரைஸ் எல்லாம் சத்தத்தை அருமை. பிரைஸ் எல்லாம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணகத்தில் உள்ள மறைபொருட்களின் அச்சாரத்தையும் இவ்வுலகில் ஏற்கனவே விண்ணக உணவால் வளமையையும் பெற்றுள்ள நாங்கள் உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் மறைபொருளாக எங்களில் திகழ்வது செயலளவிலும் நிறைவு பெறுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, ஒரு சின்ன வேண்டுகோள். நானும் 3 நாள் அங்கே இருக்கிறேன். நம்ம இப்படி வெளியில் வரும்போது யாராவது ஒருத்தர் அப்படி பார்க்கும்போது கொள்ளும்போது ஒரு 2 வார்த்தை சொல்லணும். எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் பங்கு தந்தைக்கே எல்லாரும் சொல்லணும். நீங்கள் எப்படி அவருக்கு நன்றி சொல்கிறீங்கன்னு நான் பார்த்தேன். நீங்கள் நன்றியோடு தான் இருக்கீங்க. ஆனால் எப்படி சொல்கிறீங்கன்னா, அவர் கடந்து போவார், உடனே சாமி அப்படி சிரிச்சுக்கிறீங்க. நல்லா இருந்துச்சுன்னு அர்த்தமா அதுக்கு பேர். ஏன் அது நல்லா இருந்துச்சுன்னு ஒரு வார்த்தை சொன்னான்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமி சாப்பாடு சூப்பர் சாமி அப்படி சொன்னால் அடுத்த வட்டம் இன்னும் 2 கூட்டோடு வரும்ல. அதுக்கு தான் ஒரு வார்த்தை சொல்லிக்கணும். தாய் தகப்பன்ட்டே சொல்லணும், அம்மா இன்னைக்கு சாப்பாடு சூப்பர் அப்படி சொல்லணும். சொன்னீங்கன்னா சூப்பர் சாப்பாடு மறுநாள் கூட 2 காய்கறி வரும். அதே மாதிரி தான் எப்பயுமே உங்கள் பணியாளர்களை ஊக்கப்படுத்து. இன்னைக்கு பிரதர் வந்துட்டு இப்போ வெளியில் போவார். போகும்போது எல்லாரும் முண்டி அடித்து சாப்பாடு வாங்குறது ஒரு குரூப் இருக்கட்டும், மிச்ச குரூப் பூரா அவர்கிட்ட நின்று பிரதர் சூப்பராக பண்ணீங்க ஒன் இயர்லாம் அப்படின்னா 3 வருஷம் கழிச்சு அவர் சாமியார் அப்படி வருவார் தெரியுமா? அப்படி வருவார். மடத்து குளத்துக்கு பங்கு தந்தை சொல்லிட்டாங்கன்னா போயிடுவான் அப்படின்னு, அதை கண்டு கூட மாட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்படி வரும்போது அதே மாதிரி அதோட சேர்த்து அப்படியே லைட்டாக நம்மளையும் சேர்த்துக்குவேன், உடலை என்னையும் சேர்த்துக்குவேன். நானும் வர்றேன், நானும் இந்த பேக்கை தூக்கணுமானுக்கு வருவேன். ஒரு 2 பேர் சாமி நல்லா இருந்துச்சு அப்படி சொல்லுவாங்க, சந்தோஷமாக இருக்கும். ஒரு சிலர் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு சிலர் சாப்பிட்டுக்கிட்டே சாமி சாப்பிட்றீங்களா அப்படி கேட்பாங்க. இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் இல்லை, சொல்லுங்க. ஏதாவது நல்லது நடந்திருக்கும், நல்ல காரியங்கள் நடந்திருக்கும், நல்லா சொன்னோம்னு சொல்லுவாங்க. உற்சாகப்படுத்துங்கள் ஒருவரை ஒருவர். இந்த சகோதரன் நல்லா வாசிருக்கானே, அவன் எப்பயுமே நல்லா வாசிப்பேன் அப்படின்ட்டு போயிடக்கூடாது. போகும்போது தம்பி கலக்கிட்டடா, இந்த ஒருத்தர் பாட்டு பாடினார், பாட்டு சூப்பரியா பிள்ளைகளா, பாட்டு சூப்பராக பாடுறீங்க அப்படிலாம் சொல்லுங்களேன். மறுவட்டம் வந்து கோயிலில் முதல்ல வந்து மைக்கு பிடிக்குங்க, நல்லா பாட்டு பிடிப்பாங்க, சரிதானே? சொல்லிக்கிட்டே இருங்க மக்களை எல்லாரையும். நீங்கள் எல்லாரும் நல்ல பிள்ளைங்க, நீங்கள் எல்லாரும் எனக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. ஒருவர் ஒருவரை ஊக்கமூட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், அவர்களுக்கு எப்போதும் அவர்களை தாங்கிக் கொள்ளுங்கள். அந்த ஒரு நல்ல உணர்வு மடத்து குளத்தில் இருந்தால் திருத்தலம் நிச்சயம். சென்று வாழ்வோம். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி. ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தே. மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வார். ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தே.
மயங்கிடும் மனதினில் மரியே நன்னையே, இறையருள் நிறைய செய்தார்.
சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே.
சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே.
உன்னைத்தான் நம்பித்தான் உலகத்தை எனக்களித்தான். தேவன் வியந்தான் மகிழ்ந்தான் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தே. மயங்கிடும் மனதினை மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வார்.